வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே. இந்த சனியினுடைய தாக்கம் யாருக்கெல்லாம் இப்போ இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மகர ராசிக்காரங்களுக்கு ஏறக்குறைய முடியக்கூடிய தருவாயில் இருக்கிறது. தனுசு ராசிக்காரங்களுக்கு 2025 மார்ச் மாதத்தில் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய 2.5 வருஷ காலம் மட்டும்தான். அது சின்ன ஒரு பரீட்சை மாதிரியான ஒரு காலம்தான். ஆனால் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இன்னும் 5 வருஷம் இடையில பாக்கி இருக்கிறது. மேஷ ராசிக்காரங்களுக்கு புதிதாக ஏழரை சனியினுடைய தொடக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கு அங்கிட்டு நீங்கள் பார்த்தீங்களா, அந்த மிதுனம் கடக ராசிக்காரங்களுக்கெல்லாம் அந்த சனியினுடைய தாக்கத்திலேருந்து விடுபெறக்கூடிய காலமும், சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்ட சனி முடிஞ்சு அஷ்டம சனியை தொடங்கக்கூடிய காலம், கன்னியா ராசிக்காரங்களுக்கு கண்ட சனி தொடங்கக்கூடிய காலம். இந்த சனியினுடைய பாதுகாப்புலேருந்து நம்மை பாதுகாத்து கொள்வதற்கு மிக சிறந்தது. ஒரு 27 ஆண்டுகளாக என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த ஒரு விஷயம், ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளர்கள் வந்து என்னிடத்துல கூறியிருக்கிறார்கள், அப்படியே தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. திருநள்ளாறில் பூஜிக்கப்பட்ட சனி கவச ரட்சைங்க. திருநள்ளாறில் நம்ம வந்து அந்த டூர்லாம் செய்யும் பொழுது அங்கேயே போய் பல ஆயிரங்களில் செலவு பண்ணி பெரிய ஹோமத்தை செய்து திருநள்ளாறில் அந்த சனி கவச ரட்சையை பூஜித்து கொண்டு வந்திருக்கணும். சனி பகவானுக்கு என்ன தெரியுங்களா ரொம்ப பிடிக்கும். அவர் யாரெல்லாம் சரணாகதி அடைகிறாங்களோ அவர் வந்து அவங்கள வந்து அப்படியே வந்து காப்பாற்றி கரை சேர்த்து விடுவார். அதுதான் சனி பகவானுடைய ஒரு சிறந்த குணம். தர்மத்தின் தவப்புதலும்தான் சனீஸ்வர பகவான். இந்த 9 கிரகங்களில் ஈஸ்வர பட்டம்னா அவருக்கு தாங்க இருக்கிறது. நாடு நகரங்கள்லாம் இழந்த நலனை கூட திருநள்ளாறுக்கு வந்து அப்புறம் திருக்கொல்லிக்காடுக்கு போய் சேர்ந்த உடனே அவருக்கு எல்லாத்தையும் திரும்ப கொடுத்தது சனி பகவான் தான். சனி பகவானுக்கு அவ்வளோ ஒரு சிறந்த குணம் இருக்கிறது. அவர் தர்மத்தின் பக்கம் இருக்கக்கூடியவங்களை கொஞ்சம் கூட உரசி பார்க்குறதே கிடையாது. அப்படியே அவங்களுக்கு வந்து மேல் நோக்கி போடுவதுக்கு உண்டான ஒரு வாழ்வியல் சூழலை கை காட்டி கொடுத்து விடுவார். குறிப்பாக இந்த மேஷ ராசிக்காரங்க நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இதெல்லாம் ஒரு பரீட்சை மாதிரி தான் வாழ்க்கையில். நம்ம என்ன செய்கிறோமோ, if you have time to pray the God has time to listen. If you don't have time to pray the God has no time to listen. அதே மாதிரி தாங்க இந்த ஒரு சூழ்நிலை. அதனால் வாழ்க்கையில் தெய்வத்தை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு, தர்மத்தை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் கூட அது அப்படியே சூரியனை கண்ட பனி போல் கண்டிப்பாக கரைந்து போய்விடும். நாம் செய்த தர்மங்கள் புண்ணியங்கள் நம்மோடு கண்டிப்பாக இருக்கும். ஒரு அரண் போல இருந்து உங்களை நிச்சயமாக காப்பாற்றும். அதனால்தான் இந்த சனி கவச ரட்சையை சுதர்சன ரட்சையோடு சேர்ந்து அணிந்து கொள்வது ரொம்ப சிறப்பு. சுதர்சன ரட்சைன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய வலது கையில் சுற்றி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அஸ்திரம் தான் இந்த சுதர்சன எந்திரம். அந்த எந்திரத்துக்கு வந்து ரொம்ப பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன கதையை நீங்கள் நினச்சி பார்க்கணும்.
மகாபாரதத்தில் கிருஷ்ணருடைய துணை வேண்டி, கிருஷ்ணருடைய ஆதரவு வேண்டி அர்ஜுனனும் துரியோதனனும் அவரை பார்க்கறதுக்கு போகிறாங்க. துரியோதனன் முதல்ல போனால் கூட அவர் தலைமாட்டில் நின்னார், அர்ஜுனன் கால் மாட்டில் நின்னார். கிருஷ்ணர் விழித்த உடனே உனக்கு என்ன வேணும் அதை கொடுக்குறேன் அப்படின்னு ஒத்துக்குவார். துரியோதனன் சொல்லுவான், நான் தான் முதல்ல வந்தேன். சரி பரவாயில்லப்பா நீ கேளு அப்படின்னு. நான் ஒரு பக்கமும் என்னுடைய அத்தனை லட்சக்கணக்கான படை ஒரு பக்கமும் அஸ்திரங்கள் எல்லாமே ஒரு பக்கமும் இருக்கணும், உனக்கு எது வேணும்னு கேட்பார். துரியோதனனுக்கு வந்து ஒரு மனுஷனை வச்சு என்ன செய்யறது, கிருஷ்ணரை வச்சு நம்ம எல்லா படையும் நம்ம எடுத்துக்குவோம், யானைப்படை குதிரைப்படை காலாட்படை எல்லாத்தையும் எடுத்துக்கோன்னு எடுத்துக்கிட்டார். அர்ஜுனன் வந்து கிருஷ்ணா நீயே எனக்கு துணை, நீ மட்டும் என் கூட இருந்தால் கண்டிப்பாக நான் வெல்வேன் அப்படின்றது அர்ஜுனன் வந்து நம்பினான். கிருஷ்ணருடைய வெற்றியினுடைய ரகசியம், கிருஷ்ணருடைய மிகப்பெரிய பலம் என்னன்னு தெரியுங்களா? அவர் கையில் இருந்த சுதர்சன சக்கரம். எப்பொழுதெல்லாம் அவர் வந்து ஒரு எதிரியை துவம்சம் பண்ணணும்னு நினைக்கிறாரோ அல்லது ஒரு பாதுகாப்பு ஒரு மிரட்டல் ஏற்படக்கூடிய காலமாக எதுவாக இருந்தாலும் அவர் கையில் இருக்கக்கூடிய சக்கரம் அப்படியே புறப்பட்டு போயிட்டு அது ஒரு மிஸ்ஸாயில் மாதிரிங்க, அப்படியே அறுத்து எடுத்துட்டு திரும்ப அவர் கைக்கு வந்துடும். அதுதாங்க அவர்கிட்ட இருந்த மிக பெருசு. இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடம் இந்தியாவில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலலாம் வந்து அந்த சுதர்சன சக்கரத்துக்கு மரியாதையாக ரொம்ப ஒரு பெரிய வழிபாடெல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் சுதர்சன சக்கரத்தை சனி கவச ரட்சையோடு சேர்ந்து அணிந்து கொள்வது நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. நன்றி.